என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் சென்னை சார்பாக தொடர்ந்து வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கும் ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் ஐயா மாவீரர் சுந்தரலிங்கன் அவர்களுக்கும் வெண்கல சிலை நிறுவுவதற்கும் சென்னையில் வந்து நிறுவுவதற்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுத்து இந்த நிகழ்வை வந்து வலியுறுத்தி கொண்டே வருகின்றன. சமீபத்தில் சங்கத்தின் குடும்ப விழா நிகழ்ச்சியில் அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரில் சந்திப்போம் என கூறியதன் அடிப்படையில் 1/6/2025 தேதியன்று தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் மற்றும் சென்னையில் தியாகி இமானுவேல் சேகரனார் மற்றும் மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களுக்கு வெண்கல சிலை நிறுவுவதற்காக தமிழக அரசுக்கு அழுத்தம் தர வலியுறுத்தி சங்கத்தார்கள் மற்றும் நேரில் சென்று மனு அளிக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக தங்களது கோரிக்கை நிறைவேற்ற ஆவணம் செய்யப்படும் என கூறியுள்ளனர். இந்த மாபெரும் நிகழ்விற்கு சங்கத்தினரும் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளும் கலந்து கொண்டு கோரிக்கை மனுவை அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் சுமார் 10 நிமிடம் சந்திப்பு அங்கு நடைபெற்றுள்ளது. அனைத்தையும் பொறுமையாக கேட்டு நிச்சயமாக தங்களது கோரிக்கையை நிறைவேற்ற தேமுதிக சார்பில் தமிழக அரசை வலியுறுத்துகிறோம் எனவும் கூறியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு லயன் சிவகுமார், சங்கத்தினுடைய பொருளாளர் பேராசிரியர் திரு பாபு, திரு பெரியசாமி, வழக்கறிஞர் திரு கருப்பையா, திரு ஆனந்தம், திருமதி திலகா தமிழ், ஆவடி திரு ராஜேந்திரன், திரு ஹரிகிருஷ்ணன், திரு வைகை கிட்டு, திரு முருகேசன், ஐடி திரு முருகன், திரு முத்துச்செல்வம், திரு ஜெயசூர்யா ஆகியோர் கலந்து கொண்டு மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் சென்னை உறவுகள் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் வந்து கலந்து கொண்டன. மேலும் விரைவில் சென்னை மாநகரில் தியாகி இம்மானுவேல் சேகரனார் மற்றும் மாவீரர் சுந்தரலிங்கனார் சிலை வைக்க மற்றும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தையும் நிறைவேற்றி தருவதற்காக தமிழக முதலமைச்சரை சங்கத்தின் சார்பாக சந்திப்பதற்கான ஒரு சூழலை விரைவில் வழிவகுக்கப்படும் எனவும் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக இங்கு கூறப்படுகின்றது. இதற்காக அனைத்து பகுதிகளிலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் பட்டியல் வெளியேற்றமே என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலைக்காக பலவிதமான முன்னெடுப்புகளை செய்து கொண்டு வரும் சூழ்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் இதற்கான சூழ்நிலைகளையும் ஆவணங்களையும் நாம் தயாராக படுத்திக்கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் நமக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்காக ஆதரவு கொடுக்கும் கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுக்காத கட்சிகளுக்கு ஊருக்குள் அனுமதி இல்லாத சூழலையும் வழிவகுப்பதற்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்கப்பட வேண்டும் என்பதையும் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக இங்கு கூறப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.